சீமான், திமுக, திக இவங்களுடைய மோதல் முற்றுகிறது. அதுதான் முதல் செய்தி. சீமான் சொல்லிட்டார் ஈவேராவை பற்றி. ஈவேரா மோசமான ஆளுன்னு இப்போ தான் எங்களுக்கு தெரியுது, ஈவேராவை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டார். நாங்கள் 2 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஈவேராவை வந்து இப்போ தான் சொல்லுகிறார் சீமான். அதனால் சொல்லிட்டோம், எங்களுடைய ஆதரவு சீமானுக்கு இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ உடனே என்ன பண்ணியிருக்கான் அந்த திராவிட இயக்கம், உங்களை பற்றி தெரியாதையா, எல்லாம் அடி முட்டாளுங்க நீங்கள், உங்ககிட்ட அதுதான் என்னென்னா 11 மாவட்டங்களில் வழக்குகள் போட்டிருக்கான் சீமான் மேலே. பூச்சாண்டி காட்டுறீங்களா? ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு 200 CRPC எவனோ சொல்லி கொடுக்குறான். இந்த இது சட்ட பிரிவில் இருக்கிற வக்கீலுங்க கேட்டுக்கிட்டு 11 மாவட்டங்களில் வழக்கு போட்டிருக்காங்க, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டு. சீமானுக்கு சொல்கிறேன், இந்த கூட்டத்தை இந்த இதெல்லாம் பார்த்து இது முட்டாள்கள் கூட்டம், இது போடுற வழக்கெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் தான் போடணும், இதுங்களை இவங்க வழக்கு போட்டாங்கன்னு பயந்துடாதீங்க. என்னாச்சு, ஏற்கனவே குஷ்பு, நடிகை குஷ்பு வந்து தமிழ் பெண்களை பற்றி, பொதுவாக அவர் பெண்களை பற்றி சொன்னார். பெண்கள் இப்பெல்லாம் ரொம்ப இதாகிட்டாங்க, சோஷியலாக மூவ் பண்ணுறாங்க, பழையதெல்லாம் இல்லை அப்படின்னு பண்ண ஒரு பேச்சு பேசினார். உடனே திருமாவளவன் எல்லா மாவட்டங்கள்லேயும் கேஸ் போட்டார். சட்டம் ரொம்ப அதிகம் தெரிஞ்ச ஒரு மாதிரி சட்டம் படிச்சிருக்காருன்னு சொன்னோம். ஒரு நாள் கூட அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போய் அவர் வந்து ப்ராக்டிஸிங் அட்வொகேட் கிடையாது. சீமான் வந்து அரசியல்வாதி ஒழிய வக்கீல் கிடையாது. அவருக்கு என்ன தெரியும் எல்லாம் சொன்னாங்கன்னு 20 இது போட்டார். உடனே குஷ்பு அரண்டுருவாங்க, பயந்துருவாங்க அப்படின்னு போட்டார். குஷ்பு என்ன பண்ணாங்க, இதே சீமானுக்கு போட்ட மாதிரி, சீமானுக்கு 12 இது மாவட்டம், அவங்களுக்கு நிறைய மாவட்டம் போட்டாங்க. வட இந்தியாவில் கூட ஒரு ஊரில் போய் போட்டாங்க திருமாவளவன். அந்த அம்மா ஒன்றும் பண்ணல, விவரமான வக்கீல் போனாங்க. அவங்க ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டாங்க. போட்டு என்ன சொன்னாங்க, ஒரு அரசியல்வாதி இவங்க வந்து ஒரு கமெண்ட்டு சொன்னாங்க, தன்னுடைய கருத்தை சொன்னாங்க, பயமுறுத்துறதுக்காக பெண்களை அவமதித்து பேசிட்டாங்கன்னு 20 மாவட்டத்துக்கு மேலே போட்டாங்க. சட்டத்தை கேலி கூத்தாக்குகிறார்கள். அவங்க என்ன நினச்சாங்க, 20 மாவட்டம் கேஸை போட்டோம், குஷ்பு ஒவ்வொரு மாவட்டத்துக்காக கேஸுகள் வந்து நிற்கணும், அப்போ வாழ்க்கை பூரா கேஸை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. குஷ்பு ஹைகோர்ட்டில் போட்டாங்க. ஹைகோர்ட் குஷ்பு வர்சஸ் கன்னியம்மாள் அப்படின்னு ஒரு வழக்கு. ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க தான், சாட்டை அடி கொடுத்தாங்க இந்த கூட்டத்துக்கு, திருமாவளவனுக்கு குறிப்பாக. என்னையா கேலி குத்தாக்குறீங்களா சட்டத்தை, ஒரே ஒரு குற்றத்திற்கு ஒரே ஒரு இதுக்கு ஊர் புறான் கேஸ் போடுவீங்களான்ட்டு எல்லா வழக்கையும் ஒன்றாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம், இனி இந்த வழக்கை நாங்கள் தான் விசாரிப்போம்ட்டாங்க. போச்சா, புஷ்வானமாச்சு திருமாவளவன் போட்ட வழக்கு. அதுக்கப்புறம் குஷ்புல போட்டு என்னாச்சு, புஷ்வானமாக போச்சு அந்த வழக்கு. சீமானுக்கு அதை தான் சொல்கிறேன். 12 மாவட்டம் இல்லை, 25 30 மாவட்டம் போடட்டும் இந்த முட்டாள்கள் கூட்டம், கவலையே படாதீங்க. அத்தனை வழக்கையும் ஒன்றாக சேர்த்து ஹைகோர்ட்டில் போட்டு ஃபஸ்ட்டு பெஞ்சு தலைமை நீதிபதியில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா செய்வது பண்ணும். குஷ்புங்கிற கேஸில், குஷ்பு வர்சஸ் கன்னியம்மாள்ங்கிற கேஸில் இதே மாதிரி முடிவை இந்த உயர் நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. இதையும் எல்லாத்தையும் இங்கே கொண்டு வாங்கன்னா ஹைகோர்ட்டு எல்லா வழக்கையும் இங்கே கொண்டு வாங்கன்னு சொல்லி போட்டு அதை குவாஷ் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். இந்த கூட்டத்திலிருந்து இந்த கூட்டத்தை எதிர்த்து நம்ம இது பண்ண முடியாமல் இருந்தால் அப்புறம் நம்ம எதுக்கு மேலே ஆயக்கலைன்னு தான் அர்த்தம். இது ஒன்றும் தெரியாத கூட்டம், சட்டமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இப்போ எங்கே போய் போட்டிருக்கான் இந்த கூட்டம்? சுப்ரீம் கோர்ட்டில் போய் கவர்னரை மாற்றணும். இது மாதிரி ஒரு முட்டாள்கள் எங்கே இருப்பான்? கவர்னரை மாற்றணும். ஒரு நாளைக்கு 1 கோடி கேட்குற வக்கீலை போட்டிருக்கான். அவன் பார்த்தான் வக்கீல். இந்துலங்களை மாதிரி ஒரு முட்டாள்கள் இடிச்சோ கூட்டம் ஒரு நாளைக்கு 1 கோடி கொடுக்குறான், கொள்ளை அடித்து வச்சுருக்கான் தமிழ்நாட்டு மக்கள் சொத்தை 1 கோடி வந்து கொடுக்குறான். கவர்னரை மாற்றணுமா? சட்டம் தெரியுதா? கவர்னரை வந்து சுப்ரீம் கோர்ட்டை மாற்ற முடியுமா? கவர்னரை யாரை போடணும் யாரை மாற்றணுங்கிறது பிரதமருடைய டிஸ்கிரிஷன், அவருடைய உரிமை. கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு நீ கவர்னரை மாற்றுன்னு சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட்டுக்கே அந்த அதிகாரம் இல்லை. பாலிசி டெசிஷன், நிர்வாகத்தின் வசதிக்காக எடுக்கும் முடிவுகளில் உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ தலையிட முடியாது. கவர்னர் யாருங்கிறத இந்த பிரதமர் தான் தீர்மானம் பண்ணுவார். அந்த மாநிலத்தில் உள்ள பாதுகாப்பு, இது அண்டை நாடுகள்கிட்ட வரக்கூடிய பாதுகாப்பு பிரச்சனைகள், இதெல்லாம் வச்சு அவர் தான் பிரைம் மினிஸ்டர் தான் முடிவு பண்ணுவார். சுப்ரீம் உச்ச நீதிமன்றத்துக்கு மற்ற விஷயத்தில் பெரிய அதிகாரம் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து உச்ச நீதிமன்றம் கவர்னரை மாற்றிட்டு போடுன்னு சொல்ல சொல்லுங்களேன், அவங்களுக்கு அதிகாரமே இல்லையா? அதிகாரம் இல்லை என்று தெரிந்தும் கவர்னர் பயப்படுவாராம் அப்படி ஒரு கேஸை போட்டால். உங்களை மாதிரி எத்தனை தவக்கலையும் குட்டி மீன்களை முழுங்கின திமிங்கலம் கவர்னர். உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்துட்டு வந்திருப்பார். நாகாலாந்தில் தீவிரவாதிகள்லாம் பார்த்துட்டு எல்லாரும் துப்பாக்கியோட சரணடைஞ்சான். நீங்கள்லாம் புஸ்வானம். உங்கள்கிட்ட போய் கவர்னர் பயப்படுவாரா? இப்படி ஒரு வழக்கை போடலான்னு சொல்லி எந்த முட்டாள்கள் உங்களுக்கு சொன்னால் கவர்னரை பயமுறுத்தணும்னு பல கோடி செலவு பண்ணுறீங்களா? அதே மாதிரி தான் அந்த சீமானதில் போலீஸ்கிட்ட போய் வர புகார் கொடுத்துருக்கோம். போலீஸ்கிட்ட புகார் கொடுத்து போலீஸ் நேரடியாக போட்டால் நம்ம ஆளுங்கட்சி போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்கன்ட்டு உயர்நீதிமன்றத்தில் போட்டு இந்த வழக்கை வந்து பதிவு செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு உயர்நீதிமன்றத்துக்கு போட்டிருக்காங்க. உயர்நீதிமன்றம் யார் புகார் கொடுத்தாலும் வழக்கு விசாரித்து உண்மை இருந்தால் பதிவு செய்யுங்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ போலீஸ் வந்து அந்த வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னு வைங்க, என்னத்தை கிழிப்பீங்க? அரெஸ்ட் பண்ணி ஒரு என்ன தூக்கில் போட்டுருவீங்களா? ஒரு அரசியல்வாதி, சீமான் ஒரு அரசியல்வாதி, அவர் இன்னொரு அரசியல், உங்கள் ஈவேரா யார்? அவர் அரசியல் கட்சி வச்சுருந்தார்ல தீக்கான்னு, அப்போ அவரும் ஒரு அரசியல்வாதி தானே. ஒரு அரசியல்வாதி இன்னொரு அரசியல்வாதியை விமர்சனம் செய்வது என்பது நாட்டில் நடக்கிற விஷயம். அதுதான் பேச்சுரிமை. உங்களுக்கு அரசியல் சட்டத்தில் கொடுத்த பேச்சுரிமைங்கிறது இதுதான். ஒரு அரசியல் விமர்சனம் அவர் பண்ணுறது, ஒரு அரசியல்வாதி வந்து பண்ணுறாரு. அது பண்ணக்கூடாதுன்னீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? உங்களை மாதிரி முட்டாள்கள் கூட்டம் எங்கே இருக்குது? உயர் நீதிமன்றம் வந்து வழக்கு போடுங்கன்னு சொல்லிடுவாங்களா?